நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தேசிய பொது நுழைவுத் தேர்வு, அதாவது நேஷனல் காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் என்சிஇடிக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக NCET என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு N C E T two thousand twenty four என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு வலது பக்கத்தில் மேலே உள்ள ரிஜிஸ்டர் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு டவுன்லோட் இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் என்ற பட்டனை கிளிக் செய்து முழு விவரங்களை தெரிந்து கொள்ளவும். பிறகு ஸ்க்ரோல் செய்து கீழே உள்ள செக்பாக்ஸில் கிளிக் செய்து கிளிக் here to proceed என்ற பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக பர்சனல் டீடைல்ஸ், கேண்டிடேட்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய பெயரை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் தந்தையின் பெயரை குறிப்பிடவும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் தாயின் பெயரை குறிப்பிடவும். கேண்டிடேட்ஸ் டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும் மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். இல்லை என்றால் மீதமுள்ள ஆப்ஷன்ஸை கவனமாக பார்த்துவிட்டு பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்யவும். ஐடென்டிஃபை டைப் என்ற இடத்தில் other valid government identity with photograph என்று தேர்வு செய்யவும். வேலிட் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் என்ற இடத்தில் ஆதார் எண்ணை குறிப்பிடவும். பிரசன்ட் அட்ரஸ் என்ற பக்கத்தில் premises or house number or name என்ற இடத்தில் மாணவர்கள் தங்கள் வீட்டின் கதவு எண்ணை குறிப்பிடவும். சப் லோக்காலிட்டி என்ற இடத்தில் தங்களின் தெரு மற்றும் ஊரின் பெயரை குறிப்பிடவும். லோக்காலிட்டி என்ற இடத்தில் தங்களின் மாவட்டத்தை குறிப்பிடவும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என்று குறிப்பிடவும். பின்கோட் என்ற இடத்தில் முகவரியின் பின்கோடை குறிப்பிடவும். இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் இமெயில் ஐடியை குறிப்பிடவும். கன்ஃபர்ம் இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை இமெயில் ஐடியை குறிப்பிடவும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் பயன்பாட்டில் உள்ள தொலைபேசி எண்ணை குறிப்பிடவும். கன்ஃபர்ம் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை தொலைபேசி எண்ணை குறிப்பிடவும். அல்டர்னேட் கான்டாக்ட் நம்பர் என்ற இடத்தில் மற்றும் ஒரு தொலைபேசி எண் இருந்தால் குறிப்பிடவும். பர்மனன்ட் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் தற்காலிக முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் click if same as present address என்ற செக்பாக்ஸை கிளிக் செய்யவும். சூஸ் பாஸ்வேர்ட் என்ற பக்கத்தில் பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் நாம் ஒரு பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். அந்த பாஸ்வேர்ட் ஒரு நம்பர், ஒரு அப்பர் கேஸ், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு லோவர் கேஸ் லெட்டர் உடன் எட்டு முதல் பதினைந்து கேரக்டரில் இடம்பெற வேண்டும். கன்ஃபர்ம் பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் மேலே குறிப்பிட்ட கடவுச்சொல்லை இங்கு குறிப்பிட வேண்டும். செக்யூரிட்டி கொஷின்ஸ் இந்த இடத்தில் பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். செக்யூரிட்டி ஆன்சர் என்ற இடத்தில் கேட்கப்பட்டிருக்கும் கேள்விக்கு சரியான பதிலை அளிக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுத்த செக்யூரிட்டி கொஷின் மற்றும் நாம் அளித்த செக்யூரிட்டி ஆன்சர் ஆகியவைகளை மாணவர்கள் கட்டாயம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். செக்யூரிட்டி பின் பக்கத்தில் கீழே உள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து சப்மிட் என்கிற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பர்டிகுலர்ஸ் செக்லிஸ்ட் டு பி வெரிஃபைடில் கீழே உள்ள அனைத்து செக்பாக்ஸ்களையும் கிளிக் செய்துவிட்டு Submit and send O T P to mobile என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Enter one time password O T P என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த மொபைல் எண்ணிற்கு வந்திருக்கும் ஆறு இலக்க எண்ணை குறிப்பிட வேண்டும். பிறகு கீழே உள்ள கேப்சாவை குறிப்பிட்டு சப்மிட் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு கண்டினியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். அப்ளிகேஷன் ஃபார்ம் பர்சனல் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் கேட்டகரி என்ற இடத்தில் நாம் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் ஆகிய வகுப்பை சார்ந்த மாணவர்கள் அனைவரும் ஓபிசி என்று குறிப்பிட வேண்டும். Are you a P W B D candidate என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியா என்பதை குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சான்றிதழையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தந்தையின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை படித்த படிப்பை குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை என்ன பணி செய்கிறார் என்று குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தாயின் பெயரை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தாய் படித்த படிப்பை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தாய் என்ன பணி செய்கிறார் என்று குறிப்பிட வேண்டும். ஆனுவல் ஃபேமிலி இன்கம் என்ற இடத்தில் ஆண்டு வருமானத்தை குறிப்பிட வேண்டும். Are you twin என்ற இடத்தில் நீங்கள் இரட்டையராக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும் இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். டொமிசில் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். Are you a diabetic என்ற இடத்தில் நாம் சர்க்கரை வியாதி உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும் இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் என்ற இடத்தில் நாம் நகர்ப்புறத்தில் வசித்தால் அர்பன் என்றும் கிராமப்புறத்தில் வசித்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். மோட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் என்ற இடத்தில் நாம் எந்த வடிவத்தில் N C E T நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிறோம் என்று பதிலை குறிப்பிட வேண்டும். இதில் பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஆன்லைன் கோச்சிங் என்று தேர்வு செய்து கொள்ளவும். Medium of studying in qualifying examination, நாம் ஆங்கில வழியில் படித்திருந்தால் இங்கிலீஷ் என்றும் தமிழ் வழியில் படித்திருந்தால் தமிழ் என்றும் குறிப்பிடவும். பிரசன்ட் அட்ரஸ் என்ற பக்கத்தில் Permanent address same as present address என்ற இடத்தில் பர்மனன்ட் அட்ரஸ் மற்றும் பிரசன்ட் அட்ரஸ் ஒரே முகவரியாக இருக்கும் பட்சத்தில் செக் பாக்ஸை கிளிக் செய்ய வேண்டும். அதர் கோட்டா அண்ட் கேட்டகரி என்ற பக்கத்தில் Do you belong to below poverty line என்ற கேள்விக்கு நாம் வறுமை கோட்டிற்கு கீழாக உள்ளவராக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். Are you Kashmiri migrant என்ற இடத்தில் நாம் காஷ்மீர் மாநிலத்தில் இருந்து புலம்பெயர்ந்தவராக இருந்தால் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். Ward of defence personnel or ex serviceman என்ற இடத்தில் நம் குடும்பத்தில் யாரேனும் இராணுவத்தினராக இருந்தால் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். கிளைம் ஆஃப் என்சிசி கோட்டா என்ற இடத்தில் நாம் என்சிசியில் ஏதேனும் சான்றிதழ் வைத்திருந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். கிளைம் ஃபார் ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்ற இடத்தில் நாம் மாநில அளவில் விளையாட்டு வீரராக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Are you a ward of university employee என்ற கேள்விக்கு நம் உறவினர்கள் யாரேனும் மத்திய பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சேவ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக எஜுகேஷனல் டீடைல்ஸ். முதலாவதாக பத்தாம் வகுப்பு தொடர்பான விவரங்களை குறிப்பிட வேண்டும். ரிசல்ட் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் பாஸ்ட் என்று குறிப்பிட வேண்டும். பாசிங் இயர் என்ற இடத்தில் நாம் எந்த ஆண்டு பத்தாம் வகுப்பை படித்து முடித்தோம் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் என்ற இடத்தில் டென்த் ஆர் ஈக்குவலண்ட் என்று குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ஸ்கூலிங் என்ற இடத்தில் நம் பள்ளி நகர்ப்புறத்தில் இருந்தால் அர்பன் என்றும், கிராமப்புறத்தில் இருந்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். Type of school or college என்ற இடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நம் பள்ளி எந்த மாவட்டத்தில் உள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும். போர்டு நேம் என்ற இடத்தில் Tamil Nadu State Board of School Examination என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். School or college name and address என்ற இடத்தில் நாம் படித்த பள்ளியின் பெயர் மற்றும் முகவரியை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் ஆர் காலேஜ் பின்கோட் என்ற இடத்தில் நாம் படித்த பள்ளி முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். ரோல் நம்பர் என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ள ரோல் நம்பரை குறிப்பிட வேண்டும். ரிசல்ட் மோட் என்ற இடத்தில் பர்சன்டேஜ் என்று குறிப்பிட வேண்டும். மேக்சிமம் மார்க்ஸ் என்ற இடத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் என்று குறிப்பிட வேண்டும். அப்டைன்டு மார்க்ஸ் என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்று குறிப்பிட வேண்டும். பர்சன்டேஜ் என்ற இடத்தில் ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். அடுத்தபடியாக twelfth or equivalent education details. இங்கு நம்முடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தொடர்பான தகவல்களை குறிப்பிட வேண்டும்.
ரிசல்ட் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் அப்பியரிங் என்று குறிப்பிட வேண்டும். பாசிங் இயர் என்ற இடத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் என்ற இடத்தில் டுவெல்த் ஆர் ஈக்குவலண்ட் என்று குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ஸ்கூலிங் என்ற இடத்தில் நம் பள்ளி நகர்ப்புறத்தில் இருந்தால் அர்பன் என்றும், கிராமப்புறத்தில் இருந்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். Type of school or college என்ற இடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நம் பள்ளி எந்த மாவட்டத்தில் உள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும். போர்டு நேம் என்ற இடத்தில் Board of Higher Secondary Examination Tamil Nadu என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். School or college name and address என்ற இடத்தில் நாம் படிக்கும் பள்ளியின் பெயர் மற்றும் முகவரியை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் ஆர் காலேஜ் பின்கோட் என்ற இடத்தில் நம் பள்ளி முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். ரோல் நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஹால் டிக்கெட்டில் உள்ள ரோல் நம்பரை குறிப்பிட வேண்டும். அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சேவ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம் பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். எக்ஸாமினேஷன் சென்டர் டீடைல்ஸ் பக்கத்தில் சென்டர் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் ஒன் என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். சென்டர் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் டூ என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சேவ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். யூனிவர்சிட்டி ஆர் ப்ரோக்ராம் செலெக்ஷன் என்ற பக்கத்தில் செலக்ட் யூனிவர்சிட்டி நேம் என்ற இடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழகங்களில் திரையில் காண்பிக்கும் பல்கலைக்கழகங்களை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு நேராக செலக்ட் ப்ரோக்ராம் நேம் என்ற இடத்தில் நமது விருப்பத்திற்கு ஏற்றவாறு பாடப்பிரிவுகளை தேர்வு செய்ய வேண்டும். அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள University or Program Selection Preview என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக Test paper or subject selection, language one என்ற இடத்தில் இங்கிலீஷ் என்ற பாடத்தை தேர்வு செய்ய வேண்டும். லாங்குவேஜ் டூ என்ற இடத்தில் தமிழ் என்று தேர்வு செய்ய வேண்டும். Domain specific subject one two three என்ற இடத்தில் நாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்த பாடங்களை தேர்வு செய்ய வேண்டும்.
ஜெனரல் டெஸ்ட் என்ற இடத்தில் ஜெனரல் டெஸ்ட் என்று குறிப்பிட வேண்டும். மேலும் அதற்கு நேர் எதிரே மீடியம் ஆஃப் ஜெனரல் டெஸ்ட் என்ற இடத்தில் நமக்கு விருப்பமான மொழியை தேர்வு செய்ய வேண்டும். டீச்சிங் ஆப்டிடியூட் என்ற இடத்தில் டீச்சிங் ஆப்டிடியூட் என்று குறிப்பிட வேண்டும். மேலும் அதற்கு நேர் எதிரே மீடியம் ஆஃப் டீச்சிங் ஆப்டிடியூட் என்ற இடத்தில் நமக்கு விருப்பமான மொழியை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு கீழே உள்ள செக் பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு சேவ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Upload documents. அடுத்தபடியாக candidates photograph with eighty percent face without mask என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி, ஜேபிஇஜி வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். கேண்டிடேட்ஸ் சிக்னேச்சர் என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி, ஜேபிஇஜி வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். கேட்டகரி சர்டிஃபிகேட் ஓபிசி என்சிஎல் என்ற இடத்தில் நம்முடைய ஓபிசி சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் பிடிஎஃப் ஃபைல் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு ப்ரிவியூ செக்ஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு பர்டிகுலர்ஸ் செக்லிஸ்ட் டு பி வெரிஃபைடில் கீழே உள்ள அனைத்து செக்பாக்ஸ்களையும் கிளிக் செய்துவிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். கேண்டிடேட்ஸ் இமெயில் ஐடி என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரி ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கும். கன்ஃபர்ம் இமெயில் ஐடி என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் ஒருமுறை பிழையில்லாமல் குறிப்பிட வேண்டும். பிறகு கீழே உள்ள கேப்சாவை குறிப்பிட்டு வெரிஃபை என்ற பட்டனை கிளிக் செய்யவும். வெரிஃபிகேஷன் கோட் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட்டுள்ள ஆறு இலக்க எண்ணை உள்ளீடு செய்து கீழே உள்ள கேப்சாவை குறிப்பிட்டு வெரிஃபை என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட். நமது விருப்பத்திற்கேற்ப ஏதேனும் ஒரு பேமெண்ட் ஆப்ஷனை தேர்வு செய்து விண்ணப்ப கட்டணத்தை கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் அல்லது டெபிட் கார்டு அல்லது யூபிஐ ஆகிய முறைகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து பணத்தை செலுத்தவும். கார்டு மூலம் கட்டணத்தை செலுத்த விரும்பினால் card number, name on card, expiry date, C V V உள்ளிட்டவைகளை குறிப்பிட்டு நாம் கட்டணத்தை செலுத்தலாம். N C E T நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.